என் பேர் பிரபு. நான் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்க அகஸ்தீஸ்வரங்கிற வட்டத்தில் இருக்கிற குமாரபோகர் கோயிலுக்கு குமாரபோகர் தோப்பில் இருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நெல் போட்டிருக்கிறோம். அதுக்கு வந்து டிபிஎஸ் அஞ்சு, டிபிஎஸ் அஞ்சுன்னா அந்த ரகம் வந்து டிபிஎஸ் அஞ்சுன்னா திருப்பதி சாரம் அஞ்சு, அந்த ரகம் தான் போட்டிருக்கோம். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா பத்தாவது நாளில் வந்து டிஏபி, யூரியா, காம்ப்ளெக்ஸ் இது மூணும் போட்டோம். அதுக்கடுத்து IFFCO கம்பெனிலேருந்து வந்து இதை பற்றி சொன்னாங்க. இந்த அவங்க அவங்க ப்ராடக்ட்டை பற்றி சொல்லி அவங்களே வந்து நேனோ யூரியா, நேனோ டிஏபி வந்து இருபது நாளில் டிஏபி தெளிச்சாங்க. ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் கழிச்சு அப்புறம் யூரியா, நேனோ யூரியாவும் தெளிச்சாங்க. அதாவது எப்படின்னா மற்ற கம்பெனிலேருந்து அவங்க ட்ரோன் மூலியமாக பண்ணுறாங்கன்னா அவங்க seven hundred to eight hundred வரைக்கும் சொல்கிறாங்க. இவங்க இவங்களும் ட்ரோனில் தான் பண்ணாங்க. ஆனால் இவங்க வந்து த்ரீ ஹண்ட்ரட் தான் அவ்வளோதான் கேட்டாங்க. நமக்கு அதுலேயும் ப்ராஃபிட் தான், நமக்கு நம்ம அதுலேயும் நமக்கு லாபம் தான். அவங்க சொன்னதுலேருந்து அதை தெளித்து பார்த்ததுலேருந்து நல்ல மகசூல் வந்திருக்குது. மற்ற டைம் பண்ணுறதை விட இந்த டைம் மகசூல் எங்களுக்கு கூட தான் வந்திருக்கு. அவங்க ட்ரோன் வச்சு பண்ணதுலேயும் எங்களுக்கு லாபம் தான், இதுலேயும் எங்களுக்கு லாபம் தான். மற்ற கம்பெனியோட இவங்க கம்பெனி ப்ராடக்ட் நல்லா இருக்குது. அதனால் நம்ம மற்ற பக்கத்து ஏரியாவில் இருக்க ரிலேட்டிவ்ல இருக்க எல்லாருக்குமே நான் இதை சொல்லி நான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண சொல்கிறேன். நல்ல கம்பெனி, நல்ல ப்ராடக்ட், மகசூல் நல்லா வந்திருக்குது. ரொம்ப நன்றி.